ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத, கொம்பு பிடிக்காத. அருமையான காளை, சூப்பர் காளை. புரியுது? அற்புதம்டா. ஐயோ அப்பா இந்த போடு போடுது. ஆத்தாடி ஆத்தி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு. சிவான பேரை சொன்னோடனே மாடு விளையாடுறாங்க. ஆத்தாடி ஆத்தி காரப்பட்டி நான் சிவான சிறப்பு ஒரு சைக்கிள் புரியுது? அழகுடா. ஆத்தாடி ஒரு சைக்கிள். சதி செவல திருச்சி எடமலைப்பட்டி புதூர் சதி செவல. அருமையான மாடு, அழகுடா, சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்தி புதூர் சதி செவல சூப்பர் மாடு. அருமையான ஆத்தாடி மாடு, சூப்பர் மாடியா மாடு வெட்டி போட சைக்கிள். புதூர் சதீஷ் மாடு. தூத்துக்குடி ஐயனார் கருசாய் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். அழகுடா ஆத்தாடியே தெரிக்க விடு. தம்பி ஏத்துறா அப்படி பஸ்ல. மாடு சூப்பர் மாடுங்க. ஒரு சைக்கிள். ஆனா அதிகாரி வேகத்தில் சிறப்பு ஒரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். வஸ்தா டேபிள். மாடு சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். அமைப்பாளர் பேரூராட்சி துணை சேர்மன் ஆனந்த் செந்தில் ராஜா சார்பாக தனங்குடி பிரபு மாடு.
ஏய் மாட்டை கொண்டு வாப்பா, வேகமா கொண்டு வாப்பா, மாட்டை கொண்டு வாப்பா.
முடிஞ்ச தொட்டுப்பார். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று சாந்து ரோடுவேஸ் இருப்பா. தொட்டுப்பார் தொட்டுப்பார். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு. ஆத்தாடி ஏத்து ஒரு சைக்கிள் பாரு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். விழா தம்பி மாடு ரிட்டன் தம்பி. விழாப்பட்டி நெருப்பு. ஓடிரு. ஆனால் அதிகாரி வேக செய்யப்படுகிற சார்பாக ஒரு சைக்கிள். வெள்ளமலைப்பட்டி பட்டாணி ராஜா மாடு. ஒரு ஆள் மட்டும் ரொம்ப பிடிக்காத. வெள்ளமலைப்பட்டி பட்டாணி ராஜா மாடு. ஆத்தாடி சூப்பர் மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. பட்டாணி ராஜா மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் லக்கம்பட்டி ஐயனார் ஜல்லிக்கட்டு பேரவை கருசாய மாடு காமராஜ் பிரதர்ஸ் மாடுப்பா. ஒரு சைக்கிள். வக்கீல் அண்ணன் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். புரியுதா? ஆத்தாடி சூப்பர் மாடு, காமராஜ் பிரதர்ஸ் மாடு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். புதுப்பட்டி அருண் கதை மாடு. காஞ்சிராங்குளம் முத்து மாடு. வீரா ஒரு ஆத்தாடி ஆத்தி முடிஞ்ச தொட்டுப்பார். மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். குளம் குட்டை மாடு சூப்பர் மாடுங்க. ஆகா பழைய ஒயிட் ரோஸுங்க.
ஒரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்து, ஐயோ அப்பா தெரிக்க விடுது. அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். உற்றாது நல்லா படி, இந்த ஒரு படி மட்டும், இந்த ஒரே ஒரு படி உற்றாது, இந்த ஒரு படி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஓடாது முடிஞ்ச பிடி தம்பி, முடிஞ்ச தொட்டு பார். அருமையான மாடு பிடிச்சு பார். ஒரு சைக்கிள் முடிஞ்ச தொட்டு பார். காலையும் வீரர் பத்திரம் பிடிச்சு பார். ஆத்தாடி நேரம் போட தெரிஞ்சு தம்பி. மாடு வெற்றி பெற்று. இப்ப முடிஞ்ச தொட்டு பார். ஆளுடா சூப்பர் மாடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபிடி வீரர் சோழபுரம் விஜய் இணைந்து வேம்பன்குடி பெரிய சாய் இருப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங். அதிகாரி வேகசரி சிறப்பாக ஒரு சைக்கிள். மாடு
ஏய் ஏய் ஒரு ஏழு வந்துருச்சு. என்ன? ஏய் ஏய்
மாடு சூப்பர் மாடு. அண்ணன் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரிகள் அன்போடு வரவேற்கின்றோம். அண்ணன் வேகசரி பிரதேச பொன்னாடை போற்றி அவங்க கௌரவிப்பாங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணன் புரிஞ்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். மாடுபடி வீரர் தொட்டு பார். மாடு என்னங்க கொம்புலாம் அப்படி வித்தியாசமா இருக்கு. அண்ணன் செந்தில்நாதன் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி ஆத்தே ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க.
டோர் லாக் பண்ணிக்கப்பா, டோர் லாக் பண்ணிக்க. ஏய் மஞ்சள்
அதிகாரி வேங்க ஜல்லிக்கட்டு எம்எல்ஏ பேரை சொன்னா இந்த போர் போடுறாங்க. ஐயே அப்பா சூப்பர் மாடுங்க. அதிகாரி வேங்கசீர ஜல்லிக்கட்டுல எம்எல்ஏ பேரான செந்திலன பேரை சொன்னா தெரிக்க வருது, நொறுக்க இருக்குது. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆனா குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நான் ஒரு படி மட்டும். மாடுபடி வீர ஓகே. வக்கீல் திருப்பதி நடத்தக்கூடிய மாபெரும் ஜல்லிக்கட்டு. ஆஹா மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் மாடு. கருப்பன் கொம்பு பிடிக்காத, கொம்பு பிடிக்காத. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அழகுடா, அருமையான மாடு. யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத, தொந்தரவு பண்ணாத, தொந்தரவு பண்ணாத. இனிமேல் தான் கவுண்டிங் ஸ்டார்ட். தொந்தரவு பண்ணாத. பறக்க விடுறியா, பறக்க விடு, தெரிக்க விடு. ஒரு சைக்கிள். ஆனால் அதிகாரி வேங்கசேரி சார்பாக ஒரு சைக்கிள். சந்தோஷத்துல முடியல அவரால. லேபிள் மாடு சூப்பர் மாடு. அது ஊரா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ஐயே அப்பா பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு. மாவட்டம் நாராயணபுரம் பொன் பார்வதி மாடு. தம்பி ஒரு ஆளு மட்டும், ரெண்டு பேர் பிடிக்காதீங்க. நாராயணபுரம் பொன் பார்வதி மாடு. மாடு நல்ல முயற்சி பண்ணது, விட்டுறாதீங்க. மாடு சூப்பர் கா. நல்ல என்னங்க கொஞ்சம் வேகமாக குத்துனான்னா நோண்டு வச்சுக்கிட்டு இன்னும் ஒரு புடி மட்டும். காலையில கொஞ்சம் ஒழுங்கா தீனி வைக்கல போல இருப்ப. நான் ஒரே ஒரு புடி. அருமையான வீரர், அருமையான கலை, விட்டுறாத. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வீரர் வெற்றி பெற்றாருப்பா. திருச்சி மாவட்டம் அதிகாரம் வி எஸ் முருகேசன் கவுண்டர் மாடு. மாடு காவல் உதவி பழனிக்குமார் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ் கொண்டு பாரு.
இந்த சேர்ல நிக்கிறா
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு விட்டு காலை சூப்பர், வீரர் சூப்பர்.
இந்த சேர்ல நிக்கிறா ஒரு நாள் நீங்க காசு கொடுக்குறீங்களா?
காலை பின்னாத, காலை பின்னாத. நான் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா.
ஒரு நாள் நீங்க காசு கொடுக்குறீங்களா? எல்லாத்தையும் கேட்கிறேன். சேர்ல நிக்கிறீங்களா?
மாடு வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
ஒரு
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனா ரெண்டு வீரர் கொடுக்கணும் நீங்க, ரெண்டு வீரர் கொடுக்கணும். பெரியசாமி பிள்ளை வகையார கோகுல் பிரியா மாடு. மாடு சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அப்ப புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு. இன்ஜினியர் அன்பு ஆனந்த் மாடு. மூர்த்தி சாலை. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். காளையா வீரர் என்பதெல்லாம் விட்டுறாத. நல்லா புடி. ஒரு புடி மட்டும் விட்டுறாத.
மாட்டுக்கார நிறைய மாட்டுக்கார எழுதக்கூடாது.
நான் ஒரே ஒரு புடி. மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. புதுப்பட்டி பாலாசர்வை குட்டி பிரதேசமாக சீமை சீனு பிரதர்ஸ் மாடு அசுரன் காலப்பா.
ஏய் ஏய்
அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாத. நல்லா புடி.
ஏய்
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
டீச்சர் வாங்கடா, டீச்சர் வாங்கடா.
தண்டலி சிவகார் அரிமலை கருசாமி கோவில் மாடு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாடு ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது.
பரிசு இல்ல.
கேஎஸ்கே டிரான்ஸ்போர்ட் அழகுமலையான் சாய் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். பிறகு பிறகு அவுக்காதீங்க பிரதர். வீரபாண்டி ஐயர் மன்னன் வக்கீல் திருப்பதி சார்பாக வீர தமிழச்சி விஜய் மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நம்பியார் குட்டை ஏவிஎஸ் எஸ் அழகர் மலையன் மாடு. அண்ணே இடையில பேசாதீங்க, இடையில பேசாதீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு ட்ரெஸ்ஸிங் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு அருமையான மாடு, விட்டுறாதீங்க. மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுக்கணும், மாட்டுக்கு பரிசு கொடுக்கணும். அண்ணே செம்பானே எங்க இருந்தாலும் ஒரு ஸ்டேஜுக்கு வாங்கினேன். செம்பானே ஸ்டேஜுக்கு வாங்கினேன். எடுத்து போங்க.
ஏய் ஏய்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர்.
ஏய் ஏய் ஏய்
மாடுபடி வீரர் அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்தாடி இந்த தும்மிலே பிடிக்கிறானா நீ பெரிய ஆள் தாண்டா தம்பி. இந்த தும்மில இதுக்கு மேல உண்மையில பிடிக்க முடியாது.
அண்ணே
கொண்டு சுந்தரபாண்டி மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஏய்
ஆனால் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கீழே இறங்குடா.
அடைக்கல மாடு காலி மாடு சூப்பர்.
தம்பி டவுசர் கருப்பு மாறியில நிப்பாடுங்களே. டோர் டோர் லாக் பிடிக்கிறேன். மாடு நின்று இது பண்ணிக்கிறேன். ஏய் உங்களே சொல்றேன், மாட்டு
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
இந்த மாட்டுக்காரங்க எந்த மாட்டு பீஸ்ல மாட்டுக்காரங்க எந்த மாட்டு
அண்ணன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அண்ணே பெருசு அறிவிக்காதீங்க.
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத, நல்லா பிடி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத, வாழை பிடிக்காத. சக்கந்தி ஊராட்சி மன்ற தலைவர் மணிமுத்து சார் அந்த மாடு அழகர் மலை கோயில், அழகர் கோயில் லட்சுமிபுரம் முத்து சஞ்சய் மாடுப்பா. அழகர் கோயில் லட்சுமிபுரம் முத்து சஞ்சய் மாடு. ஏ இந்த மாடுகளை பரிசு இல்லப்பா. இடம் விட்டு மாடுகளா? ஐயோ இதையும் பிடிக்கிறாரு. அம்மையப்பன் சேரை ஒரு பழங்காலத்த மாடு.
ஏய் சோப் சட்டை சோப் சட்டை போவா மாடு பரிசு இல்ல
புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஓரமா இல்ல.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. ரொம்ப மருதநாயகம் மா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒண்ணுமே கேட்காது. மாடு சூப்பர் மாடு சரி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்று. சரி, குலமங்கலம் வக்கீல் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சரி மாடு மித்திரன் புரிஞ்சு பாரு. பிஜேபி சதீஷ் சரி மாடு மித்திரன் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. முடி அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாரி ஆத்தே மாடு நல்ல முயற்சி, உற்றாத நல்லா அப்படி திறமையான வீரர் கைதட்டி உற்சாகப்படுத்தி வீரர் வெற்றி பெற்றார்கள். மாடு வெற்றி பெற்றது. பாருப்பா. ஐயோ அப்பா புரட்டி எடுத்து அழகும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டாத நல்லா அப்படி. காலையும் சூப்பர், வீரர் நல்லா ஜங்கு ஜங்குன்னு குதிக்குது, கழட்ட முடியல. வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். இவன் என்ன என்னடா ஐயா ஐயா காமிச்சாலும் உழைச்சு முன்னேறலாம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு பரிசு இல்ல.
நடைமுடி கணேசர் மாடு, அண்ணன் மீன் மார்க்கெட் சிவா மாடு. ஒரு சைக்கிள்
வாங்கிறாரு
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தல.
டி இல்ல அருமையான கால கிருஷ்ணமலை நினைவாக ஏ ஆர் சிவா பிரதர்ஸ் மாடு.
அந்த மூணு கம்பியில என்ன சீட்டா
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வக்கீல் திருப்பதி வழங்கும்
மாப்பிள்ள வெளியே பத்திர மாப்பிள்ள.
மாடு.
டேய் டேய் சுப்பு, டேய் சுப்பு.
அது மாடுடா.
ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு.
ஏய் மாடுடா, ஓடி மாடுடா.
டேபிள் அண்ணன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் மாடுடா, மாடு வலிசு மாடு. நிப்பாட்டு அண்ணா, நிப்பாட்டு மாடு பேஜ் எழுதிட்டுறேன். அதே மாதிரி நிப்பாட்டு பேஜ் எழுதிட்டுறேன்.
மாடு வெற்றி பெற்றிருக்குமா?
அண்ணே நிப்பாட்டு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடுங்க வெற்றி பெற்று. மாடு சூப்பர் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுப்பா புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெட்டும். ஒரு ஆள் மட்டும் முடிஞ்ச தொட்டு பாரு. வாடா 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 வாடா. ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ். திண்டுக்கல் மீன் மார்க்கெட் திமுக சிவா சார்பாக மாடு. கோயில் மாடு மாடு அண்ணன் வக்கீல் திருப்பதி மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முடிஞ்ச கொடுப்பார். புதுக்கோட்டை அகல்வெளி தொண்டமன் மாடு. புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத. காலை சூப்பர், வீரர் சூப்பர். ஆத்தாடி ஆத்து இந்த போர் போடுதுங்க. அருமையான காலை, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடு உண்மையிலே தரமான மாடுங்க. ஜஸ்ட் மிஸ்ல மாடு வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். மதுரை குடமங்கல வக்கீல் திருப்பதி சிறப்பா இடையப்பட்டி ஆறுமுக மாடு. புரிஞ்சு பாரு. மதுரை கேப்பூர் சரவண மாடு திமுக இளைஞரணி செல்வர் மாடு. புரிஞ்சு பாரு. அண்ணே இப்படி பண்ணீங்கன்னா அப்புறம் இடம் விட்டு சொல்லிடுறோம் பாத்துங்க. வாடகை குடிக்கிறீங்க புரியுது. கேப்புதூர் சரவண சர்பந்த மாடுப்பா. கேப்புதூர் சரவண சர்பந்த மாடு. மாடு வெற்றி. மாடு சூப்பர் மாடு வெற்றி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேர் ரொம்ப தூரம் போயிட்டீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் மோனர் நூறு முருகன் மகன் அன்பு மகன். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு ஒரு ஆள் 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 மட்டும். பாவங்க மாடு இழைச்சு போய் கிடக்கு. மாட்டோட ஓனர்லாம் நல்ல பொருளா சுமார் இருக்காங்க. மாடு புடுது. இந்த ஒரு புடி மட்டும் விட்டுறாது, நல்லா புடி. ஒரே ஒரு புடி விட்டுறாது, நல்லா புடி, எக்ஸ்ட்ரா புடி. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பான். மாடை இழுத்துட்டு போயிருங்க தயவு செய்து பிளீஸ்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அதன் ஏவி தனசேகர் தலைவர் பாலமுருகன் மாடு கொம்பன்.
பின்னாடி போடா, பின்னாடி போடா, போடா.
வக்கீல் திருப்பதி வள. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.